புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் முப்பத்தி மூன்றாவது நினைவு நாளையொட்டி ஈரோடு மாவட்டம் பன்னீர்செல்வம் பார்க்கில் உள்ள எம்ஜிஆர் திருவுருவ சிலைக்கு ஈரோடு மாவட்ட தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாலை அணிவித்து மலர் தூவி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட தலைவர் ஏ செல்வராஜ், மாவட்ட செயலாளர் ஆர் மயில்துரையன், மாவட்ட தொழிற்சங்க செயலாளர் ஆர் கே எஸ் குமார், மாநகர இணைச் செயலாளர் கே குணா, மாநகர விவசாய அணி செயலாளர் முருகேஷ், பவானி ஒன்றிய செயலாளர் சோமு, மாநகர வார்டு செயலாளர் சிவா பாண்டியன், மொடக்குறிச்சி ஒன்றிய செயலாளர் கந்தசாமி மற்றும் நிர்வாகிகளான சசிகுமார், கோபாலகிருஷ்ணன், ஜெயக்குமார், ரஞ்சித், விக்னேஷ் பண்ணாடி, சின்னியம்பாளையம் சதீஷ், கோகுல்ராஜ், வைரபாளையம் சந்திரன் மற்றும் கவியரசு ஆகியோர் கலந்து கொண்டனர். உரிமையின் குரல் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் கே மணிகண்டனுடன் செய்தி வாசிப்பாளர் கீதா பிரவீன்குமார்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழகத்தின் முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சருக்கு வீர வணக்கம். தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சருக்கு வீர வணக்கம்.